Matru Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அதிமுகவை மக்கள் நிரந்தரமா நிராகரிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல்ல அதிமுக எந்தெந்த தொகுதிகள் எல்லாம் போட்டியிட்டாங்களோ அவங்க எதிர்பார்த்த அளவு வாக்கு எண்ணிக்கை வரலங்க. அது மட்டும் இல்ல, எங்கெல்லாம் டெபாசிட் இழந்தாங்கன்று எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதோட கூட பாஜகவோட நாங்க கூட்டணியை வச்சிருந்தா 35 தொகுதிகளும் நாங்க வின் பண்ணிருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் SP வேலுமணிக்கும் ஏதோ உள்கட்ட பூசல் இருக்கு, அதனாலதான் அவங்களால இந்த தேர்தலில் வெற்றி பெற முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2019ஆம் ஆண்டு ஆளுங்கட்சியா இருக்கும் பொழுது கூட நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவால வெற்றி பெற முடியல, போட்ட டெபாசிட்டை அவங்க இழந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. அதனுடைய வெளிப்பாடு தான் 2024 இப்ப நடந்த தேர்தலிலும் அவங்களால எந்த தொகுதியிலும் வெற்றி பெறவே முடியலன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு காரணம் ரெண்டு தலைவர்களுடைய போட்டி தான். உள்ள ஒரு பேச்சு வெளியில ஒரு பேச்சு பேசிட்டு இருக்கிறதுனாலதான் இவங்களால தேர்தலில் வெற்றி பெற முடியலன்னு சொல்றாங்க. இதனாலதான் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவை நிரந்தரமா மறந்துட்டாங்க, நிராகரிச்சுட்டாங்கன்னு காட்டமா சொல்லியிருக்காரு திரு அண்ணாமலை. அது மட்டும் இல்ல, பாஜக தொண்டர்கள் மொட்டை அடிப்பது, விரலை வெட்டுவது, பொது இடங்களை ஆட்டை வெட்டி அந்த வீடியோ எடுத்து பப்ளிக் பண்ணுவது, இதெல்லாம் பண்ணாதீங்க, எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இது ஒரு வன்முறையான செயல்னு சொல்லிட்டு ரொம்பவும் கோபமாகவும் ரொம்ப மன வருத்தத்தோட திரு அண்ணாமலை சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, வரக்கூடிய தேர்தல் பாத்தீங்கன்னா 2026ல நடக்க போற சட்டப்பேரவை தேர்தலிலும் அதிமுகவுடன் எந்த கூட்டணியும் இல்லைன்னு திட்டவட்டமா தெளிவா சொல்லியிருக்காரு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. தமிழகத்துல பாஜக ஒரு இடத்துல கூட வெற்றி பெறாததுக்கு காரணம் நான் தான்னு திரு sv sekar சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு திரு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. திமுகவின் வெற்றிக்கு மறைமுகமா உதவுபவர்கள் வந்து பாஜகவோட தோல்வியை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லாதவர்கள்னு ரொம்ப கோபமா திரு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. வாய் பேச முடியாத ஆட்டை வெட்டி சமூக வலைதளல வீடியோ எடுத்து போடுறோம் திமுகவினோட இந்த செயல் எனக்கு மிகவும் கோபமாக உள்ளது. உங்களுக்கு வேணும்னா டைரக்டா என்கிட்ட வந்து மோதுங்க, அதை விட்டுட்டு வாய் பேச முடியாத ஒரு ஆட்டுக்கிட்ட ஏன் உங்க வீரத்தை காட்டுறீங்கன்னு திரு அண்ணாமலை ரொம்ப கோபமா கடிந்து சொல்லியிருக்காருங்க. எங்களுடைய செயல்பாடுகளாலதான் பாரதிய ஜனதா கட்சி இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல பாத்தீங்கன்னா புதிய புதிய தொண்டர்களுக்கு நாங்க வாய்ப்புகள் கொடுப்போம். 2026ல வரப்போற சட்டப்பேரவை தேர்தல்ல மறுபடியும் பாஜக நிலைநாட்ட போகுதுன்னு ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு திரு அண்ணாமலை.